mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். பத்தில் அமர்ந்த புத பகவானாலும் பத்தில் அமர இருக்கின்ற சூரிய பகவானாலும் யோகமும் லாபமும் பெறக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி மிதுன ராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது பகவானும், ஒன்பதாம் இடத்திலே வியாழக்கிழமை வர செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், பத்தாம் எட்டாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், ஒன்பதாம் இடத்திலே சூரிய பகவானோடு சனி பகவானும் அவரோடு சரியாக பங்குனி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து விடுவார்கள். அதன் பின்பு பத்தாம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் புத பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பதினோராம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியில் இருந்து ஒன்பது பத்து பதினொன்னு பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் பயணிக்க காத்திருக்கின்றார். நம்மளே இதுதான் வந்து இந்த வாரத்துல கிரக அமைப்புகள். முதல்ல ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராசமமோ வேதியோ இல்லை. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அது நல்ல யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு அன்று திதி அமாவாசை திதி மதியம் மூன்று மணி வரை. அதன் பின்பு அமாவாசை திதி முடிஞ்சு சுக்லபட்சத்து பிரதமை திதி. அன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு திதி வந்து மதியம் ஒரு மணிக்கு மேல துவிதியை திதியும், அன்று முழுவதும் உத்திரட்டாய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள், சந்திர தரிசன நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்தரை மணிக்கு மேல வளர்புறையில் வரக்கூடிய திருதியை திதியும் நட்சத்திரம் அன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு சதுர்த்தி திதி காலை எட்டரை மணிக்கு மேல சதுர்த்தி திதி ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதுமே அஸ்வதி நட்சத்திரம். அடுத்ததாக பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதமாகிய பங்குனி மாத பிறப்பு, பங்குனி ஒன்னாம் தேதி அன்னைக்கு பிறக்குது. அன்று திதி வளர்புறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அன்று காரடையான் நோன்பு.
அடுத்தபடியாக பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, திதி வளர்புறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அன்று சஷ்டியும் கார்த்திகை இருக்கிறனால முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமைக்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் கூடிய ஒரு அருமையான நாள் அந்த ஆரம்பிக்கிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மிதுனராசி என்பவர்களே, இந்த வாரத்துல எவ்வளவு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப தனாதிபதி நிலைகள் தான் நமக்கு முக்கியம். தனாதிபதி உச்சம் பெற போறார். அதனால தனஸ்தானங்கள் உச்சம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா தனாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருந்து ஆரம்பிச்சு பத்து பதினொன்னு அப்படிங்கிற இடங்களை பயணிக்கும் பொழுது தொழில் ரீதியான லாபமும் அதே மாதிரி லாப பலன்கள் கூடிய லாபங்கள் அதிகரிக்கிற, அதாவது இரட்டிப்பு லாபம்னு சொல்ல இல்லையா, அந்த லாபங்கள்லாம் இந்த வாரத்துல பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான நிலைகள் நிலவும். இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது இதெல்லாம் சரியான முறை நடக்கக்கூடிய வாய்ப்பு நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய வராக்கடன்கள் எல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல ஒரு சிறந்த நிலைகள் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்க ராசினாலே பத்தாம் இடத்துல இருக்கனால தொழில் நிலைகள் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு. அந்த முன்னேற்றம் என்பது இனி வரும் காலகட்டங்கள்ல பெரிய லெவல்ல நீங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ற அளவுக்கு பெரிய லெவல்ல போகக்கூடிய அளவுக்கு இந்த வாரத்துல உண்டு. அதனால இதெல்லாம் நீங்க நல்லபடியா பயன்படுத்திக் கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் அருமையான வாரம். ஏன்னா முன்பு இருந்த சுரக்க நிலைகள் எல்லாம் மாறி பெரிய லாபமும் யோகமும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அது எதிர்பார்த்த திருப்பங்கள், திருப்பங்கள்னு சொன்னீங்கன்னா ஒரு பணியிடை மாற்றங்கள் அல்லது வந்து பணிச்சுமைகள் வந்து வேலை பளு குறையிறது, இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. வேலைகள் பகிர்ந்தளிக்கப்படும் சொல்லுமே, அந்த நிலைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறனால உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு திருப்திகரமான வாரமாக நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். அதாவது பத்தில் அமர்ந்த புதன் உங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள்ல தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை தரப்போறார். குறிப்பா கலைத்துறை, விளையாட்டுத்துறை சேர்ந்த மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் லாபம் கிடைக்க போகுது. இனி வரும் காலகட்டங்கள்ல இப்ப முழு ஆண்டு தேர்வு நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு அடித்தளமான வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. அதனால நீங்க படிக்கிறத நல்லபடியா படிச்சீங்கன்னா இன்னும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்க போகுது. என்ன, பங்குனி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் உங்கள் ராசி அந்த பத்தாம் இடத்துக்கு வந்துருவார். புத பகவானோட சேர்ந்து இருப்பார். அந்த காலகட்டங்கள்லாம் இன்னும் வந்து உங்களுக்கு அரசு அரசு சார்ந்த துறையில எல்லக்கூடிய தேர்வு எல்லக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன இப்ப டிஎன்பிஎஸ்சி கால்ஃபார் பண்ணிக்க, டிஎன்பிஎஸ்சி போர் கால்ஃபார் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வாரத்துல ஒரு நல்ல ரிசல்ட், நல்ல யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முயற்சி செய்தால் மாணவர்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்தை செவ்வாய் பெயர்ச்சி அடைவதனால உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படாது. அதனால அது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இருந்த போதிலும் நீங்க வந்து முருகப்பெருமானையும் அதே நேரத்தில் தன்வந்திரி நாராயணையும் வழிபாடு பண்ணிக்கங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து சுப முகூர்த்தம். இந்த சுப முகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு சுப மங்கள யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு அடுத்த வாரத்துல அந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒத்தி வைத்தல் இன்னும் நலம் தரும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இந்த வாரம் அருமையான அண்டர்ஸ்டாண்டிங்ல போகும். ஏன்னா இதுவரை இருந்த குழப்ப நிலைகள் எல்லாம் மாறி லாபங்களும் யோகங்களும் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் தானாக வந்து சேரும். அதே நேரத்துல புகழும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா வந்து தொழில் வியாபாரம் செய்யற பெண்களுக்கு இந்த வாரம் வந்து கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல் வாரம். எதிர்பார்த்த திருப்பங்கள் எல்லாம் வந்து சேரக்கூடிய வாரம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள் எல்லாம் மாறி லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்துல கிடைக்க போகுது. ரொம்ப பெரிய விஷயம். அது போக இந்த வாரத்துல குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் சுப செய்திகளும் தாய் வழி தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட லாபங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா வந்து குழந்தைகளால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுப செய்திகளும் சுப யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நடக்கும். குறிப்பாக அதாவது புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சுப மங்களத்தை எதிர்பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கும் சுபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மிதுனராசி என்பதே இந்த வாரத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப வாரத்தின் துவக்க நாளாகிய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமைக்கு வருது. அன்னைக்கு அவரவருடைய இல்லத்து முன்னோர்களை வழிபாடு செய்ய நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக பஞ்சமி தேதி, வளர்பிறை பஞ்சமி தேதி வருகிறது. அந்த பஞ்சமி தேதியிலே வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரம் கூடிய நாள்ல முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லா யோகமும் லாபமும் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நல்ல லாபத்தை தர ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.